விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று முழுக்க முழுக்க திமுகவினுடைய அத்தனை ஊடகங்களிலும் என்ன தெரியுமா செய்தி? முன்னாள் அதிமுக எம்பி, முன்னாள் அதிமுக நிர்வாகி, முன்னாள் அதிமுக காரர் மருது அழகுராஜ் அவர்கள் திமுகவில் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டார் அப்படின்னு நேற்று முழுக்க முழுக்க திமுகவினுடைய எலும்பு துண்டுக்கு வாலாட்டக்கூடிய அத்தனை ஊடகங்களும் நேற்று முழுக்க கத்தி கதறி கொண்டிருந்தது. நாங்கள் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதான், இந்த தமிழக ஊடகங்களுக்கு சிறிதேனும் அடிப்படை அரசியல் அறிவு இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி. ஏனென்றால் இன்னைக்கு அவர் திமுகவுல இணைஞ்சிருக்கிறார். இதுக்கு முன்னாடி அவர் அதிமுகவுல இருந்தாரா? திமுகவில் இணைவதற்கு முன்பு அதிமுகவுல இருந்தாரா? அவர்கிட்ட அந்த உறுப்பினர் அட்டை இருக்கிறதா? அல்லது அவர்தான் நிர்வாகின்றதற்கு ஏதேனும் லெட்டர் பேட் இருக்கிறதா? அவர் எந்த பொறுப்புல இருந்தாரு? அப்ப தமிழக ஊடகங்கள் ஏன் அதிமுகவிலிருந்து விலகி போயிட்டு திமுகவுல இணைஞ்சாரு? அதிமுக முன்னாள் அதிமுக நிர்வாகி திமுகவில் இணைஞ்சாரு, எதுக்கு நீ செய்தி போடுற? அதிமுகவிலிருந்து அவர் எப்பொழுதே நீக்கப்பட்டு விட்டார். அவர் இப்பொழுது, அதாவது திமுகவில் சேர்வதற்கு முன்பு வரை அவர் வந்து ஓபிஎஸ் அணியில் இருந்தவர், ஓபிஎஸ் ஆதரவாளர். அப்ப நீ செய்தி என்ன போடணும்? ஓபிஎஸ் ஆதரவாளர் திமுகவில் இணைந்தார், ஓபிஎஸ் அணியை சார்ந்த மருது அழகுராஜா திமுகவில் இணைந்தார், அப்படிதானே செய்தி போடணும். அதிமுக அவனுக்கு என்னடா சம்பந்தம்? எதுக்குடா முன்னாள் அதிமுக முன்னாள் அதிமுக நிர்வாகின்னு செய்தி போடுறீங்க? அப்ப இது எவ்வளவு ஒரு எச்சைத்தனம் என்று உங்களுக்கு புரிகிறதா? அப்ப தமிழக மக்கள் மத்தியில என்னன்னாக்கா அதிமுகவுல இருந்து உடச்சு உடச்சிட்டு ஒரு ஒருத்தவங்க திமுகவில் போய் சேர்ந்தாங்க, அதிமுகவுல இருந்து ஒவ்வொருவராக விலகி செல்கிறார்கள் அப்படின்னு போய் செய்தி போடணும். இதெல்லாம் ஒரு பொழப்பா உங்களுக்கு? அவரு ஓபிஎஸ் ஆதரவாளர்னு நல்லா தெரியும், ஓபிஎஸ்க்கு அணியில அவர் இருக்கிறாருன்னு நல்லா தெரியும், ஓபிஎஸ் அணியிலிருந்து தான் அவர் திமுகவுக்கு போறாருன்னு நல்லா தெரியும். அப்புறம் ஏன் நீ அதிமுக பேரை இழுக்கிற? இதுதான் திமுகவினுடைய கருணாநிதித்தனம் என்பது. அப்ப முழுக்க முழுக்க இவனுங்க அதிமுகவின் மீது வன்மம் கக்கணும். அதுதான் இந்த தமிழக ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட். சரி, இந்த மருது அழகுராஜ் அவர்கள் உண்மையாவே அதிமுக காரரா? ஓபிஎஸ் அணிக்கு முன்னாடி அவர் அதிமுகவில் இருந்தார், உண்மைதான். அவர் உண்மையாலுமே அதிமுகவின் ரத்தமா? அவர் உண்மையாலுமே அதிமுக காரரா? இந்த மருது அழகுராஜுடைய பேச்சை நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையான அதிமுக தொண்டன் கூட இந்த மருது அழகுராஜுடைய பேச்சை கேட்டாக்க, ஐயோ இவன் நம்மளை விட பெரிய அதிமுக காரன்டா, இவன் தாண்டா ஒரிஜினல் அதிமுக ரத்தம் அப்படின்னு சாதாரண அதிமுக தொண்டர்கள் கூட சொல்லுவீங்க. ஆனால் உண்மை என்ன? இவன் உண்மையாலுமே அதிமுக ரத்தமா? உண்மையாலுமே அதிமுக காரனா? இவன் உண்மையாலுமே அதிமுக ரத்தமாக இருந்தால், அதிமுக காரனா இருந்தா ஒருபோதும் திமுக பக்கம் போயிருக்க மாட்டான். வேற எந்த கட்சியிலும் போய் சேர்ந்திருப்பான், ஆனால் ஒருபோதும் திமுக பக்கம் போயிருக்க மாட்டான். இதுல இருந்தே தெரியல, இது அதிமுக ரத்தம் இல்ல, இது பத்து கட்சி மாறிய அமாவாசைகள்ல இந்த மருது அழகுராஜும் ஒண்ணு.
இந்த மருது அழகுராஜருடைய முதல் பயணம் எங்க தெரியுமா ஆரம்பிக்குது? சரத்குமார், நடிகர் சரத்குமார் ஆரம்பிச்சார்ல சமத்துவ மக்கள் கட்சி, அதுலதான் முத முதல்ல இவர் வராரு அரசியலுக்கே. சமத்துவ மக்கள் கட்சியில இருந்து ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு வாழப்பாடியார் ஆரம்பிச்ச தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் என்ற அந்த புதிய கட்சியில போய் சேர்றாரு. சமத்துவ கட்சி மக்கள் கட்சியில நடிகர் சரத்குமார் அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு இந்த வாழப்பாடியார் ஆரம்பித்த தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் அந்த கட்சியில போய் சேர்றாரு. அந்த கட்சிக்கு அது விசுவாசமா இருந்தாரா? அங்க இருந்தும் புட்டுக்கிட்டு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சிருந்த தேமுதிகவுல இணையறாரு. சரி, தேமுதிகவுக்காவது இவன் விசுவாசமா இருந்தானான்னு பார்த்தாக்க அதுக்கும் துரோகம் பண்ணிட்டு அதிமுகவுல வந்து சேர்றான். சரி, அதிமுகவுல வந்து சேர்ந்தானே அதிமுகவுக்காவது விசுவாசமா இருக்கணும்ல. நமது எம்ஜிஆர் நமது அம்மா பத்திரிகையில இவர் ஆசிரியராக இருக்கும் பொழுது விளம்பர பணம் வருது, பத்திரிகை விற்பனை வருமானம் வருது, அத்தனையும் சுருட்டி கொண்டான் இந்த மருது அழகுராஜ். திருட்டு பைய, ஒன்னா நம்பர் திருட்டு பைய. கட்சியினுடைய சொத்து நமது எம்ஜிஆரும் நமது அம்மாவும் கட்சியினுடைய சொத்து அந்த இதழ்கள், அந்த இதழ்களுக்கு விளம்பரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம், அந்த இதழ்கள் விற்பனையின் மூலமாக வரக்கூடிய வருமானம், அத்தனை லட்சங்கள் பல லட்சங்களை மோசடி செய்து அத்தனையும் சுருட்டிக்கிட்டு ஓடனவன் தான் இந்த மருது அழகுராஜ். அதனாலதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களே இவனை கட்சியை விட்டு அப்பவே நீக்கினாங்க. அப்புறம் மீண்டும் வந்து கட்சியில ஒட்டிக்கிட்டான், அது வேற விஷயம். அப்புறம் மீண்டும் இந்த குழப்பங்கள் நடந்ததுல அதிமுக குழப்பங்கள், அந்த ஒற்றை தலைமைக்கு எதிராக தான் இவன் கருத்து தெரிவிச்சது. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல மீண்டும் நமது அம்மா நாளிதழ் தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு கட்டுரை எழுதுறான், காவியடி கழகத்தை அழி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு எதிராக ஒரு கட்டுரை வந்து அந்த நமது அம்மா அந்த நாளிதழ்ல இந்த மருது அழகுராஜ் வந்து எழுதுறாரு. அப்போ டிடிவி தினகரன் அவரு தான் மீண்டும் இந்த மருது அழகுராஜ அந்த நமது அம்மா பத்திரிகையிலிருந்து அவர் ஆசிரியர் பொறுப்பிலிருந்து நீக்கி விடுறது யாரு? டிடிவி தினகரன். இன்னைக்கு யாரு மருது அழகுராஜ் முட்டு கொடுக்கிறாரோ அந்த டிடிவி தினகரன் தான் இந்த மருது அழகுராஜ அந்த நமது அம்மா பத்திரிகையாளர் அந்த பொறுப்புல இருந்து இந்த மருது அழகுராஜ நீக்கினார். அப்போ டிடிவி தினகரன் யாரோட அணியில இருந்தாருனாக்க அதிமுக சசிகலா அணியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தவன் தான் இந்த டிடிவி தினகரன். அப்ப இந்த டிடிவி தினகரன் பாஜகவுக்கு எதிராக ஒரு கட்டுரைய நமது அம்மா நாளிதழ்ல எழுதுனதுக்காக இந்த மருது அழகுராஜ நீக்கினார். இதுதான் உண்மையான செய்தி. அதன் பிறகு அவரு ஓபிஎஸ் அணியில போய் சேர்ந்துட்டார். ஓபிஎஸ் அணியில சேர்ந்துகிட்டு தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. இந்த பக்கம் திமுகவையும் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருந்தாரு. கருணாநிதியை நல்லா கிழி கிழின்னு கிழிச்சிருந்தாரு. இன்னைக்கு கருணாநிதியை கிழித்த வாயாலேயே இன்றைக்கு கருணாநிதியை புகழக்கூடிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே தான் ஓபிஎஸ் அணியில தான் இருக்கிறேன் என்பதை கூட மறந்துவிட்டு தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் வந்து புகழ்ந்து தொடர்ச்சியான பதிவுகளை போட்டு இருந்தாரு, தொடர்ச்சியா பேசிட்டு இருந்தாரு. விஜயால தாங்க மாற்றத்தை கொண்டு வர முடியும், விஜயால தாங்க எல்லாமே சாத்தியம் அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு விஜயை புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. கடைசி வரைக்கும் புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஆனால் என் நிலைமை என்ன? ஓபிஎஸ்க்கும் உண்மையா இல்ல, விஜய்க்கும் உண்மையா இல்ல, இப்ப இன்னைக்கு திமுகவுல இணைஞ்சிட்டாரு. இவரு விஜய் கூட இணைவதற்கு மிகுந்த ஆர்வம் காட்டினாரு, மிகுந்த வந்து சிரமப்பட்டாரு. இவர் மட்டும் கிடையாது, நாம் தமிழர் இருந்து இப்ப ஒதுங்கி இருக்கிறாங்கல்ல அக்கா காளியம்மாள், அக்கா காளியம்மாளும் இந்த மருது அழகுராஜும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க தாவேகாவில இணைவதற்கு. அது மட்டும் இல்லாமல் அக்கா காளியம்மாள் கூட வாண்டடா போய் போகல, அக்கா காளியம்மாளை தேடி தவெக தரப்புல இருந்து நிறைய வந்து பேசினாங்க. ஆனால் இந்த மருது அழகுராஜ் என்ன பண்ணானாக்க, இவன் விஜய் கட்சியில போய் எப்படியாவது சேர்ந்துன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிட்டு இருந்தான். ஆனா ஏற்கனவே விஜய் கட்சியில வந்து ஒரு மூன்று அடிமுட்டாள்கள் இருக்காங்கல்ல, அந்த மூன்று அடிமுட்டாள்களும் இவங்களெல்லாம் நாம உள்ள விட்டோன்னு வச்சுங்களேன், யாரை சொல்றேன்னா அந்த மூன்று அடிமுட்டாள்கள் யாருனாக்க ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார் ஐஆர்எஸ், புஸ்ஸி ஆனந்த். இந்த மூன்று அடிமுட்டாள்களும் அரசியல் அனுபவமே இல்லாத, அரசியல் கல யதார்த்தமே தெரியாத இந்த மூன்று அடிமுட்டாள்களும் வேற எவனாவது அரசியல் தெரிஞ்சவன் இந்த கட்சிக்குள்ள வந்தானாக்க நம்முடைய இருப்பு நம்முடைய இடம் காலியாயிடும், நம்மளுடைய செல்வாக்கு டப்பா டான்ஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு தான் காளியம்மாளையும் கட்சிக்குள்ள வரவிட முடியல, அந்த மருது அழகுராஜையும் கட்சிக்குள்ள சேர்க்க விடாம இவங்க மூணு பேர் தான் லாபி பண்ணுது. விஜய் பக்கமே இந்த காளியம்மாளையும் மருது அழகுராஜையும் சேர்க்க விடாம பண்ணது யாரு? ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார் ஐஆர்எஸ், புஸ்ஸி ஆனந்த். இந்த மூன்று அரசியல் அறிவாளிகள் மேதைகள் தான் இவங்க ரெண்டு பேரையும் கட்சிக்குள்ள விட்டாக்க நம்ம பொழப்பு நாரிடும், நம்ம டப்பா டான்ஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேரையும் கட்சிக்குள்ள வர விடாம அப்படியே வெளியிலே பத்தி விட்டதாலதான் அவங்க திமுக பக்கம் போயிட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பா விஜய் கட்சியில சேருவதற்கு அந்த அழகுராஜா அவர்களும் வந்து ஆர்வமாக இருந்தாரு. அதனாலதான் விஜய் அவர்களுடைய காலை அவ்வளவு நக்கினார். இந்த விஜய் ஆதரவாளன் கூட அப்படி பேசியிருக்க மாட்டான், அப்படி ஒரு முட்டு கொடுத்தாரு மருது அழகுராஜ். அக்கா காளியம்மா கூட அமைதியா அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மருது அழகுராஜ் விஜயனுடைய காலை நக்கு நக்கு என்று நக்கி கொண்டிருந்தான். எப்படியாவது நம்மளை கட்சியில சேர்த்துக்குவாங்க, ஒரு நல்ல பொறுப்புல கொடுத்துருவாங்க, நாம அப்படியே போயிட்டு அப்படியே பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் தரப்புல இருந்து மூணும் சொல்லல, ஊஹுன்னு சொல்லல. இந்த மூணு பேருக்கு இருக்காங்கல்ல, இந்த அடிமுட்டாள்கள் மூணு பேரும், இவங்க மூணு பேருக்கு நல்லா தெரியும் நாம தான் முட்டாளு, நம்மளை விட அறிவாளி ஒருத்தன் வந்தானாக்க நம்மளை காலி பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டா மருது அழகுராஜியோ அல்லது காளியம்மாளையோ வேறு யாரையுமே தாவேகாக்குள்ள வரவிடாம தடுத்து நிற்பது அந்த மூணு பேர் தான். அதனாலதான் இன்றைக்கு திமுகவுல போய் எவனை திட்டினானோ, யாரை எதிர்த்து நம்ம கட்சி ஆரம்பிச்சோமோ அந்த இயக்கங்களில் இருந்தெல்லாம் இருந்து கொண்டு இன்றைக்கு திமுகவை துதி பாடுவதற்கு, திமுகவுக்கு புகழ்ந்து பாடுவதற்கு மருது அழகுராஜ் இன்னைக்கு மு க ஸ்டாலின் தலைமையில இணைஞ்சு போயிட்டாரு. அப்போ இந்த மருதுராஜ் என்பவன் ஒரு கட்சிக்கு யோக்கியவனாக இருந்தவன் கிடையாது. இவன் உண்மையான அதிமுக தொண்டனும் கிடையாது, இவன் உண்மையான அதிமுகவும் கிடையாது. அப்ப அதிமுகவின் போர்வையில் இருந்து கொண்டு அதிமுகவை விமர்சிச்சு அந்த தொண்டர்களுக்கு இழுக்கு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்டவன் தான் இந்த மருது அழகுராஜ். இன்னைக்கு அவனுடைய உண்மையான முகம் வெளியே வந்துருச்சு. பத்து கட்சி அமாவாசை மாதிரி இவனும் பத்து கட்சி அமாவாசை, அவ்வளவுதான். சரத்குமார் கட்சி சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து தொடங்கி வாழப்படையார் ஆரம்பிச்ச தமிழக ராஜீவ் காங்கிரஸ் அதுல தொடங்கி, அப்புறம் தேமுதிக போய், அப்புறம் அதிமுக வந்து, அப்புறம் டிடிவி தினகரன் அணி போய், அப்புறம் வந்து ஓபிஎஸ் அணி போய், அப்புறம் விஜய் கிட்ட கொஞ்ச நேரம் அவருடைய கால்களை நக்கி விட்டுட்டு இப்ப திமுகவுல போய் சேர்ந்துட்டாரு. அப்ப இப்பேற்பட்ட நபரடா அதிமுக? அவன் அதிமுக ரத்தமே கிடையாதுடா. திமுகவுல இணைவதற்கு முன்பு அவன் அதிமுகவிலே கிடையாதுடா. அப்புறம் எப்படி அதிமுக நிர்வாகி திமுகவில் இணைந்தார்? அதிமுக முன்னாள் எம்பி திமுகவுல போயிட்டு ஸ்டாலின் முன்னிலையில இணைந்தார், எப்படி நீ செய்தி போடுற?
இதுதான் மருது அழகுராஜ் அவர்கள் கடந்து வந்த பாதை. இவன் ஒரு திருடன். அதிமுகவினுடைய நாளிதழ்களில் பணிபுரிந்து கொண்டு அந்த நாளிதழ்களினுடைய பணத்தை கையாடிய களவாணி பய. இத்தகைய திருட்டு பயலை எப்பவே அதிமுக வந்து ஒதுக்கியாச்சு. இவன் வந்து பத்து கட்சி மாறி வந்தவன் சொல்லிட்டு தான் அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுக தலைவராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் சரி இவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். இன்றைக்கு அவனுடைய புத்தியை காட்டிட்டான், போய் திமுகவுல போய் சேர்ந்துட்டான், முடிஞ்சு போச்சு. அவன் திமுக ஒரிஜினல் திமுக ஒரிஜினல் திமுகவுல போய் சேர்ந்துட்டான். ஒரிஜினல் அதிமுக அதிமுகவிலே இருக்கிறான், என்னைக்கும் அவன் அதிமுகவிலே இருப்பான். இனிமே இந்த தமிழக ஊடகங்கள் முன்னாள் அதிமுக நிர்வாகிலாம் போடாத, முன்னாள் ஓபிஎஸ் ஆதரவாளர்னு போடு. அப்போ திமுக போடுறதெல்லாம் பொறுக்கிக்கிட்டு நீங்க அவங்களுக்கு சாதகமா செய்தி போடாதீங்கன்னா நாங்க இந்த செய்தியின் மூலமாக குறிப்பிட விரும்புகிறோம். நன்றி.